வணக்கங்க. நான் கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியில் எங்கள் மாமனார் வந்து மிலிட்ரி ரிட்டையர்மெண்ட்டு. அவருக்கு வந்து ஒரு வருஷம் காலமாக காலில் புண்ணு இருந்துச்சு. கீழே நடந்து போகும்போது புண்ணாகி போச்சு. அது வேறு மற்ற ஹாஸ்பிட்டல் நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டே இருக்கும்போது அவர் சரியாகல, நல்லாவது திரும்ப புண்ணாகுது, குணப்படுத்த முடியல. திரும்பவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி லூஸ் மோஷன் ஆகிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. திரும்பவும் அதே ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறோம். கொண்டு போந்தும் அவங்க வந்து லக்குவா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. யூரின் போகிற இடம் வந்து வீக்கம் இருக்குன்னு சொன்னாங்க. கிட்னியில் உப்பு இருக்குன்னு சொன்னாங்க. சரி, அங்கேயும் 2 நாள் 3 நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். அதில் எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே தெரியல. திக்கு நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாரு, வாய்ஸ் வரல. அதுக்கப்புறமா தான் நாங்கள் ஒரு வீட்டுக்கு கூட்டு வந்துட்டு இந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்தோம். அவர் எக்ஸ் சர்வீஸ் மேனு, அதெல்லாம் எங்க கூட கூட்டு வந்தோம். கூட்டு வந்து இங்கே வந்து எங்களுக்கு சிவகுமார் சார் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு ரொம்ப சீரியஸாக இருக்கு, சிக்கதா இருக்கு, ரத்தம் இடுப்பு கீழே வந்து வயிற்றுல இருந்து ஒரு 20% தான் ரத்தம் இருக்கு, ரத்த ஓட்டம் இருக்குது, 80% செயலடைஞ்சிட்டு இருக்கு, சுயளவே பாதி இழந்துட்டாரு, ரொம்ப சிக்கா இருக்குமா அப்படின்னு தான் சொல்லி எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் பண்றாரு. எங்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு சரி பண்ணுங்க, அவர் எங்களுக்கு ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் முயற்சி பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் நாள், செகண்ட் நாள், 3 நாள், 4வது நாள் வரையும் அவருக்கு சரியான சுயளவு இல்லை, எங்களுடைய நினைப்பு இல்லை. அதுக்கப்புறம் காலில் வந்து ஒரு ஆப்ரேஷன் சின்னதாக பண்ணியிருக்காங்க. அது சின்ன ஒரு புழு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா சனிக்கிழமை ஆப்ரேஷன், ஞாயிற்றுக்கிழமை நல்ல நிலைமைக்கு வர்றாரு. திங்கட்கிழமை நேற்று நல்லா இருக்காரு. இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்றாரு. இதுக்கு வந்து நன்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் சிவகுமார் சார். ஒரு மேடம் உள்ள இருக்கவங்க பேர் சைதன்யா நர்ஸ். அவங்க சொந்த ஒரு அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் அந்த உறவுல மட்டும் எங்க அப்பாவை மட்டும் இல்லை, எல்லாவுடைய பேஷண்ட்டும் ஐசி வார்டு போனா நிம்மதியா இருக்கலாம். அவங்களுடைய சொந்த உடைய ஆட்கள் மாதிரி அவங்க பாத்துக்கிறாங்க. உள்ள ஐசி வார்டுல அவங்களுடைய ஆளுன்னு விட்டுட்டு வந்துடலாம். அவங்க நல்லா பாத்துக்கிறாங்க. எங்க மாமனார் எங்களுக்கு திருப்பி கொடுத்தது அவங்களுக்கு கூடாதான் கொஞ்சம் நன்றி. இதுல வந்து நன்றி சொல்லணும்னாக்கா சிவகுமார் சாருக்கும் மேடத்துக்கும் உள்ளார இருக்க ஒரு மேடத்துக்கும் சைதன்யா பாப்பாவுக்கும் நன்றி சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.